Hi friends, it's சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கேரளாவுக்கு இப்போ கூலி படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வந்து விற்று தீர்த்துருக்காங்க. ஸோ அதை யார் வாங்கியிருக்காங்க கேரளாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹாசன் மீனு அசோசியேட்ஸ் அப்படின்ற நிறுவனம் தான் இப்போ கேரளாவில் இந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. ஏறத்தாழ ஒரு 16 கோடி வரைக்கும் கொடுத்து வாங்கியிருக்கதா சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டாப் 3 லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அவ்வளோ பேர் தொகையை கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்களாம். ஸோ லாஸ்ட் மினிட் வரைக்கும் இழுபறி இருந்துன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கோகுலம் மூவிஸ் அவங்க தான் வந்து வழக்கமாக வந்து சன் பிக்சர்ஸோட படத்தெல்லாம் அங்கே வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா சன் பிக்சர்ஸ் ஒரு ஹெவி டிமாண்ட் வச்சதன் காரணமாக ஸோ இழுபறி இருந்தது. இப்போ ஃபைனலி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க இந்த ஹாசன் என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ படம் கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் இருக்கும். ஏன்னா அவங்களும் வந்து கோகுலம் மூவிஸ்க்கு இணையான ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் தாங்க. பல வெற்றி படங்களை அங்கே கொடுத்துருக்காங்க, பெரிய லெவலில் அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகும்போது சொல்லிட்டு நேற்று அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு இது சம்மந்தமாக. அடுத்தது கூலி படத்தோடைய அந்த ஆடியோ லான்ச். ஸோ நமக்கு தெரியும், வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேர்டு சிங்கிள் வந்துட்டு போது ஹைதராபாத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் அனிருத் அவர்கள் அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணுறாரு, பவர் ஹவுஸ் பாடலை. ஆனால் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்றைக்கி இந்த படத்தோடைய அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. உடனே அன்றைக்கி தான் ஆடியோ லான்ச் நடக்கும், ஆடியோ லான்ச் நடக்கிற அன்றைக்கி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி நியூஸஸ் வருது. ஆனால் இன்னொரு நியூஸ் நேற்றுலேருந்து என்ன வருதுனாக்கா, அடுத்த சண்டே அதாவது ஜூலை 27ஆம் தேதி அன்றைக்கி இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமான முறையில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான ஏற்பாடுகளை சன் பிக்சர்ஸ் செஞ்சுன்னு வராங்க. ஆடியோ லான்ச் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் தனியாக ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும், இதுவும் அதுவும் ஒன்றா வராது அப்படின்ற மாதிரி தகவலும் வருது. சன் பிக்சர்ஸ் இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ அறிவிப்பாங்கன்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? இந்த ஆடியோ லான்ச் எங்கே நடந்தால் உங்களுக்கு ஹாப்பி? சென்னையில் நடந்தாக்கா எல்லாரும் வருவாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா பெங்களூர்லேருந்து தான் ஃபேன்ஸ் வருவாங்க. ஆனால் இவங்க சென்னையில் நடத்த போகிறாங்களா துபாயில் நடத்த போகிறாங்களான்றது ஒன்றுமே புரியல. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.